முழு நிலவு நாளையொட்டி திருவண்ணாமலையில் கொட்டும் மழையை பொருட்படுத்தாமல் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்றனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆவணி மாத முழுநிலவு நாளையொட்டி நேற்று காலை முதலே பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. இதையடுத்து இரவில் கொட்டி தீர்த்த மழையையும் பொருட்படுத்தாமல் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்று அண்ணாமலையாரை வழிபட்டனர். கிரிவலம் செல்லும் பக்தர்களுக்காக நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி செய்யப்பட்டிருந்தது. நெகிழி பயன்பாட்டை தவிர்க்குமாறு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கிரிவலம் சென்றவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் குடிநீர் வழங்கினார். இதேபோல் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் முழு நிலவு நாளையொட்டி நடைபெற்ற கருட சேவையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு பூசைகளுக்கு பின் மலையப்ப சாமி கருட வாகனத்தில் வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனிடையே ஹொசூரில் உள்ள மகா பிரத்யங்கிரா தேவி கோவிலில் முழுநிலவு நாளையொட்டி மூலவருக்கு சிறப்பு பூசைகள் செய்யப்பட்டன. தொடர்ந்து நடைபெற்ற மிளகாய் வத்தல் வேள்வியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர்.